Kalvi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஜியோ பேசிட்டு இருக்கேன். பிளஸ் டூ ரிசல்ட்ஸ் வெளியே இருக்குது. இந்த வருடம் பிளஸ் டூ எழுதி தேர்ச்சி பெற்றது ஒரே ஒரு திருநங்கை தான். அவங்க தான் nivetha. அவங்க தான் நம்ம பேச போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே, இந்த வருடம் பிளஸ் டூ எழுதி தேர்ச்சி பெற்ற ஒரே ஒரு திருநங்கை நீங்க தான். எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இந்த ஒரு தருணம்?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி எங்கள் திருநங்கை சமுதாயத்துலேயும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னை ஈன்றெடுத்த என் தாய் தகப்பனும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
சரி, ஓகே. உங்களுக்கு வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கனவு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த ஒரு புள்ளிக்கு ஒரு தொடக்க புள்ளி அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிப்பாக இருந்திருக்கும். டாக்டர் ஆகணும் அப்படின்றதுக்கு இன்ஸ்பயர் பண்ண பாயிண்ட் அப்படின்னா என்ன நீங்க சொல்லுவீங்க?
எனக்கு சின்ன வயசுலேயே ஆசை இது மாதிரி. நான் திருநங்கை ஆனது பிறகு எங்கள் திருநங்கை மக்கள் வந்து மருத்துவம் தேடி போனால், மருத்துவமனைக்கு போனால் இது மாதிரி ஒரு மாதிரி பார்க்கறது, லேட்டாக ட்ரீட்மெண்ட் பார்க்கறது, அதனால எனக்கு மருத்துவம் படிக்கணும்னு ஆசை.
ஓகே, நீங்கள் திருநங்கையாக இருக்கிறத வீட்டில் அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆ
இப்போ ப்ளஸ் டூ ரிசல்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் வீட்டிலேருந்து உங்களை யாரும் வந்து மீட் பண்ணாங்களா? என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருந்தாங்களா?
மீட் பண்ணாங்க. அம்மாவும் அப்பாவும் வந்து மீட் பண்ணி பேசிட்டு போனாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, நாங்கள் வேணான்ட்டு சேர்த்துடு அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து எங்களெல்லாம் தலை நிமித்தி நல்லா முன்னாடி கூப்பிட்டு வந்து மூஞ்சே தெரியாத இருக்கிற உலகத்தில் இப்போ மூஞ்சி நிறையா பேருக்கு தெரியுது அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு.
ஓகே, நீங்கள் வந்து ஒரு சின்ன கேப் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பத்தாம் வகுப்பு வந்து கண்டினியூ பண்ணதாகவும் சொல்லியிருந்தீங்க. அந்த கேப்க்கு அப்புறம் நீங்கள் ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணும்போது, அதாவது அட்மிஷன் கேட்கும் போது என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க நீங்கள் ஸ்கூலில்?
ஸ்கூலில் வந்து அக்செப்ட் பண்ணல அட்மிஷன் ஒரு டிரான்ஸ்க்குன்னும் போது நாங்கள் சிஓ DO அவங்களெல்லாம் விசாரித்த பிறகு தான் அவங்களுக்கு நாங்கள் சீட் தருவோம் அப்படின்னாங்க. பொண்ணு நாங்கள் டேரெக்டாக போய் சிஓ DO அவங்களெல்லாம் பார்த்தோன்னே சிஓ சார் இல்லை அப்போ ஆஃபீஸில் அவங்களுடைய பிஏ மேம் தான் இருந்தாங்க. அவங்க வந்து நீங்கள் போங்கம்மா அவங்களுக்கு சீட்டு கிடைக்கும்ன்ட்டு அவங்க எங்கள் எதிரிலேயே கால் பண்ணி சீட்டு கொடுக்க சொன்னாங்க. நாங்களும் இங்கே வந்து அப்ளிகேஷன் போட்டு ஸ்டடி ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்கூலில் சேர்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு திருநங்கை அடையாள அட்டை இருந்தால் தான் எங்கேயா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பண்ணுவாங்க. அதனால் ஸ்கூலுக்கு ஃபஸ்ட்டு வந்து திருநங்கை அடையாள அட்டை தேவை. இன்றைக்கி அப்ளை பண்ணி நாளைக்கே கிடைக்கிற மாதிரி அவங்க கொடுத்துருந்தாங்க. அதனால தான் என்னால் ஸ்கூலில் சேர முடிந்தது. அதனால் அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த டைமில்.
ஓகே ஓகே இப்போ படிக்கும்போது இந்த மாதிரியான சவால்கள் எனக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்னென்ன சவால்கள் நீங்கள் சொல்வீங்க?
அப்படி எதுவும் இல்லை, எங்கள் ஸ்கூலில் எல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாளுங்க.
பெருசு. சரி, இந்த கேள்விகள் நம்ம பேசி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றத எடுத்துக்கலாம், உங்களோட டீச்சர்ஸ் அவங்கள எடுத்துக்கலாம். எவ்வளோ உறுதுணையாக இருந்தாங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு அந்த பக்குவத்தோட கையாளணும்? ஸோ அவங்க எவ்வளோ உறுதுணையாக இருந்தாங்க உங்களுக்கு?
என்னை இது வரைக்கும் ஸ்கூலில் சேர்ந்த நாள்லேருந்து ஸ்கூலை விட்டு வெளில போகிற நாள் வரைக்கும் அவங்க என்னை இது வரைக்கும் கஷ்டப்படுத்துனது கிடையாது. நல்லா பார்த்துக்கிட்டாங்க. திருநங்கை அப்படின்ட்டு ஒதுக்காமல் அவங்களுக்குள்ள ஒரு பொண்ணாக பார்த்தாங்க என்ன.
சரி, ஓகே. மார்க் குறைஞ்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு வருத்தம் இருக்குதா? நீங்கள் எவ்வளோ மார்க் எதிர்பார்த்துருந்தீங்க அந்த சமயத்தில்?
நான் ஃபோர் ஹண்ட்ரட் அபோவ் தானே எதிர்பார்த்துருந்தேன். இருந்தாலும் எனக்கு சின்ன சின்ன பிரச்சனையால் எனக்கு நடுவில் படிக்க முடியாமல் ஆயிடுச்சு.
சரி, இந்தந்த விஷயங்கள் இருந்தால் தான் நான் இன்னும் பெட்டராக மார்க் பண்ணியிருப்பேன், அதாவது ஸ்கோர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் என்ன?
நான் வந்து ஒரு திருநங்கை அவங்க வீட்டில் தான் இருந்தேன். எங்கள் மாமி அவங்க வீட்டில் வந்து அவங்க ஒரு பெரியவங்கன்றதால நைட்டு பகல்லாம் ஃபுல்லாக அவங்க வீட்டில் ஏதாவது சண்டை கிண்டை போட்டாலும் வீட்டில் வந்து தான் பேசுவாங்க கொள்ளுவாங்க. அந்த டைமில் என்னால் படிக்க முடியாது.
ஓகே, இன்னைக்கு காலையில நீங்க போய் முதல்வரை வந்து மீட் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க. அவர்கிட்ட நீங்க என்ன கோரிக்கைகள் வச்சீங்க? அவர் என்ன சொல்லியிருந்தார் உங்ககிட்ட?
எனக்கு ஃபஸ்ட்டு வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தார். வாழ்த்து சொல்லிட்டு மென்மேலும் நீ படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி இருந்தால் எங்கள் கையில் வந்து கேளுமா, நாங்கள் பண்ணி தரோம் அப்படின்னு.
ஓகே, நீங்க எதுவும் கோரிக்கைகள் வச்சிருந்தீங்களா அவர்கிட்ட?
மேற்படிப்புக்காக தான் நான் கேட்டிருந்தேன்.
நீட் எழுதியிருக்கிறீங்க, எப்படி எழுதியிருக்கிறீங்க? எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு அந்த தேர்வு உங்களுக்கு?
பயாலஜி ஈஸியாக தான் இருந்தது. பட் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி நான் அவ்வளோ அட்டன். இவ்வளோ ஆண் பெண் நடுவில் நான் ஒரே ஒரு திருநங்கை தான் நீட் தேர்வும் எழுதியிருக்கேன். எனக்கு இதில் ஒரு சீட் எப்படியாவது கிடைக்கணும்னு தான் எனக்கு ஆசை. அதுக்கான இதுவை முதலமைச்சர் எப்படியாவது ஏற்படுத்தி கொடுக்கணும், கல்வித்துறை அமைச்சரும்.
சரி, ஓகே. இப்போ ஒவ்வொரு துறைக்கும் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயம் இருக்கும். இப்போ டாக்டர்ல இந்த ஒரு துறைக்கு எனக்கு கண்டிப்பாக போகணும், அதில் எனக்கு சேவை பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்குன்னா நீங்கள் எந்த துறையை நீங்கள் சொல்வீங்க?
டாக்டரில் யூராலஜி பண்ணணுன்ட்டு ஆசை, அப்புறம் கார்டியாலஜி.
ஓகே, நீங்கள் வந்து இளம் திருநங்கையாக இருக்கிறீங்க. இதுக்கப்புறம் வரவங்களுக்கு இந்தந்த மாதிரியான உந்துதல் நான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த விஷயங்கள் நான் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறேன் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் நீங்கள் சொல்லுவீங்க?
என்னை பார்த்துட்டு என்கிட்ட பேச வர திருநங்கைகளை நான் உடனடியாக கையை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து ஏதாவது ஒரு ஸ்கூலில் சேர்த்தோ காலேஜில் சேர்த்தோ அவங்கள மென்மேலே வளர வைக்கிறது தான்.
இது மட்டும் இல்லாமல் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரை போய் நீங்கள் போய் மீட் பண்ணியிருந்ததா சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர்கிட்ட நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பேசியிருந்தீங்க? அவர் என்ன விஷயங்கள் சொன்னார் உங்ககிட்ட?
அவர் எனக்கு வாழ்த்து சொன்னார். வாழ்த்து சொல்லிட்டு அவரும் இதை தான் சொன்னார், மேற்படிப்புக்கு ஏதாவது ஹெல்ப்னா எங்களை கேளுங்கம்மா, நாங்கள் பண்ணி தரோம்.
Okay okay. இப்போ நீட் எழுதியிருக்கிறீங்க, நீங்கள் சொல்லியிருந்தீங்க நீட் எழுதியிருக்கிற அப்படின்ற மாதிரி. ஸோ சப்போஸ் நீட்டில் சரியான மதிப்பெண் கிடைக்கல, டாக்டர் போக முடியல அப்படின்னா வேறு என்னென்ன துறைகளுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு ஐடியா வச்சிருக்கிறீங்க?
அதுக்கு தான் போகணும். எப்படியாவது ஒரு சீட்டாவது திருநங்கைக்காக ஒதுக்கி தரணும் இல்லை அவங்க.
சரி, ஓகே ஓகே. இப்போ பொருளாதார ரீதியாகவும் நீங்கள் கஷ்டப்படுறதா அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இனிமேல் வர காலகட்டங்களில் என்னென்ன மாதிரியான சவால்கள் இருக்கும், அது எப்படி நீங்கள் அணுகிறது அப்படின்ற மாதிரி ஐடியாஸ் வச்சிருக்கிறீங்க?
அதுதான் கவர்மெண்ட்டே ஃபுல் எனக்கு காலேஜ் ஃபீஸ் ஏற்றுக்கிறேன்ட்டாங்க. அதனால
சரி, ரொம்ப நன்றி. ரொம்ப பொறுமையாக ரொம்ப அழகா உங்களோட பதில்களை சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி.
Thank you sir.
இப்போ நம்ம கூட திருநங்கை அனுஸ்ரீ தான் இருக்கிறாங்க. அதாவது இவங்க தான் nivetha வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஸோ வணக்கம்.
வணக்கம்ப்பா.
நீங்கள் நிறைய பேருக்கு வந்து திருநங்கைக்கான அடையாளத்தை வந்து வாங்கி கொடுத்துருக்கிறீங்க. அந்த ஒரு விஷயம் எவ்வளோ முக்கியம் அப்படின்றத பற்றி சொல்லுங்க நீங்கள்.
நான் அனுஸ்ரீ. நான் தமிழ்நாடு திருநங்கை நலவாரியத்தினுடைய நலவாரிய உறுப்பினராக இருக்கிறேன். ஒரு நலவாரிய உறுப்பினராக திருநங்கைகளுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகள் எல்லாத்தையுமே அவங்களுக்கு பூர்த்தி செய்ய வேண்டிய இடத்துல நான் இருக்கிறேன். நான் அப்படிதான் அந்த சமூக நலத்துறையின் கீழ் வழங்கக்கூடிய இந்த திருநங்கை நலவாரிய அடையாள அட்டை வந்து ஒவ்வொருத்தருக்கும் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன் நான். அந்த வகையில nivetha வந்து பிளஸ் டூ சே டென்த்து அட்மிஷனுக்காக தான் இந்த ஸ்கூலுக்கு வந்தோம் நாங்கள். nivetha வந்து நைன்த்து முடிச்சு மூணு வருஷம் கேப் அவளுக்கு டிஸ்கண்டினியூ பண்ணி, ஏன்னா பேரண்ட்ஸ் அக்செப்டன்ஸ் இல்லை, வீட்டை விட்டு வெளியில வந்து அவள் படிப்பை வந்து அவளால் கண்டினியூ பண்ண முடியல. என்னுடைய சிஸ்டர் சாம்பவின்ற ஒருத்தி தான் வந்து அவளை பார்த்துக்கிட்டா. அவளை படிக்க வைக்கணுன்ற விருப்பம் அவளுக்கு இருக்குதுன்றதை என்கிட்ட வந்து தெரியப்படுத்தினா. இந்த ஸ்கூல்ல வந்து நாங்கள் அப்ரோச் பண்ணும் போது nivetha கிட்ட அப்போ ஒரு திருநங்கை அடையாள அட்டை கூட கிடையாது. அப்போ நாங்க இங்க மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சரும் இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினருமான அண்ணன் உதயநிதி அவர்கிட்ட போயிட்டு கோரிக்கை வச்சிருந்தோம். என்கிட்ட அவர் கேட்டிருந்தாரு, நலவாரியத்தின் கீழே தர்றது தானம்மா, அது பெற்று கொடுத்துடலாமே அப்படின்ட்டு. அப்போ நலவாரியமே இயங்காம இருக்குண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஆஹ் கடந்த ஆட்சியில இருந்தே இது இயங்காம இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்படின்னா கவலைப்படாதம்மான்னு சொல்லிட்டு ஒரே நாள்ல வந்து அதை ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க.
ஆஹ் இந்த இந்த பாப்பாக்கு அது மாதிரி ரெடி பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா, தமிழ்நாடு முழுக்க யாருக்கெல்லாம் நலவாரி அடையாள அட்டை பதிவு செஞ்சு கிடைக்காம இருந்ததோ அவங்க எல்லாருக்குமே அண்ணன் வந்து ரெடி பண்ணி கொடுத்திருந்தாரு. நிவேதாவுக்கு அந்த கார்டு வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தது அட்மிஷன்ல. அட்மிஷனுக்காக நாங்க இங்க வந்து அப்ரோச் பண்ணும்போது நிறைய போராட்டமான ஒரு சூழ்நிலை தான் இங்க இருந்தது. இங்க மன கஷ்டம் ஏற்படுற அளவுக்கு சில ப வாக்குவாதங்கள் கூட இருந்தது. ஒரு பெண்கள் மேல்நிலை பள்ளியில எப்படி திருநங்கைக்கு வந்து சீட் கொடுக்கறது, அப்படி கொடுத்தா இங்க படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து உத்தரவாதம் கொடுக்க முடியுமா, அப்படி இப்படின்னு நீங்க இங்க பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க, ஒரு கையெழுத்து பூர்வமா வந்து ஏதாவது கடிதம் வாங்கிட்டு வாங்க பெரிய ஆபீசர் கிட்ட நிறைய சொல்லியிருந்தாங்க. அப்புறமா நாங்க பள்ளி கல்வித்துறையில இருக்கக்கூடிய சிஓ DO எல்லா ஆஃபீஸையும் போய் பார்த்தோம். கடைசியா எக்மோர்ல உள்ள சிஇஓ ஆஃபீஸ்க்கு போயிருந்தோம் நாங்க. அங்க பிரியா மேடம்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, ரொம்ப தங்கமானவங்க. இன்னைக்கு அவங்களால தான் nivetha இந்த ஸ்கூல்ல ஜாயின் பண்ணா. அவங்க தான் சொன்னாங்க, nivetha மாதிரி, nivetha மட்டும் இல்ல, nivetha மாதிரி எந்த திருநங்கை பிள்ளைங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க, நான் அட்மிஷன் போட்டு தரேன்னு சொல்லி சொன்னாங்க.
இளம் திருநங்கைகளுக்கு கல்வி அதாவது எட்டாக்கனியாக தான் இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா?
ஆஹ் இன்னைக்கு அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த நாட்களுக்கும் இப்போ நிறைய மாற்றங்கள் இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல வந்து தமிழக அரசு வந்து எல்லா கல்விக்கான எல்லா செலவினங்களையுமே அரசு ஏற்கும் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது பள்ளிக்கு கல்வியா இருந்தாலும் சரி, உயர்கல்வியா இருந்தாலும் சரி, அதை வந்து அரசே ஏற்கும் சொல்லி சொல்லியிருக்காங்க. மாற்றம்ன்றது நம்ம கிட்ட இருந்து தான் வரணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி என் சமூக மக்களுக்கு, எங்களுக்கு அப்புறம் வரக்கூடிய தலைமுறை பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக்கூடிய ஒரே விஷயம், நீங்க முன்னுக்கு வந்தால் மட்டுமே இதெல்லாம் சாத்தியமாகும். ஏன்னா இன்னைக்கு அரசு தயாரா இருக்கு, படிக்க படிக்கிறதுக்கான எல்லா ஹெல்ப்பும் பண்ண அவங்க தயாரா இருக்கிறாங்க. ஆஹ் எங்க மக்கள் எல்லாரும் முன்னாடி வந்தாங்கன்னா இதெல்லாம் சேஞ்சஸ் ஆகும்ன்றது என்னோட கருத்து. இன்னைக்கு ஒரு nivetha மாதிரி இன்னும் வரும் காலங்களில் நிறைய பேர் வந்து இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து அட்டன் பண்ணுவாங்க.
நிவேதாவோட கல்விக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியமாக பங்கு வகிச்சுது, அதாவது அதுக்கு nivetha வந்து ரொம்ப உதவியா இருந்துச்சு அப்படின்னு என்ன விஷயங்கள் நீங்க சொல்வீங்க?
நிவேதாவோட கல்விக்கு வந்து இப்ப நாங்கெல்லாம் வந்து படிச்சிருக்கிறோம், நிவேதாவை நாங்க பாத்துக்கிறோம், நாங்கெல்லாம் வந்து படிச்சிருக்கிறோம். படிச்சிருக்கிறதாலதான் இன்னைக்கு நாங்க வந்து இந்த இடத்துல நிக்கிறோம். இன்னைக்கு நான் தமிழ்நாடு திருநங்கை நலவாரிய உறுப்பினரா இருக்கிறேன். நான் முதல் இன்ஜினியரிங் பட்டதாரி நான். அந்த மாதிரி என்னோட வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைங்களுமே நான் படிக்க வச்சிருக்கிறேன். அதை பார்த்து அவளுக்கு அந்த ஆர்வம் வந்து படிப்புல வந்து அதிகமாயிடுச்சு, படிக்கணும்னு ஆசைப்பட்டா. ஆஹ் அந்த விஷயத்துல அப்படி இங்க இங்க வந்ததுக்கு அப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா, இங்க கூட படிக்கிற பிள்ளைங்களும் வந்து அவளை வந்து திருநங்கையா ட்ரீட் பண்ணல. அவளை வந்து அவங்க வீட்டுல ஒரு பிள்ளை மாதிரி, அவங்க கூட பிறந்த சகோதரி மாதிரி பாத்துக்கிட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்களும் அவளை ரொம்ப கேர் பண்ணி பாத்துக்கிட்டாங்க. காலையில ஏழு மணில இருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் அவ கூடவே இருந்து கோச்சிங் கிளாஸ் கொடுத்து அவளை நல்லா படி அப்படின்னு ஊக்குவிக்கிற அளவுக்கு அவங்க சப்போர்ட்டிவா இருந்தாங்க. அது அவளுக்கு இன்னும் ரொம்ப மோட்டிவா இருந்து படிக்கணும்ன்ற ஆர்வம் அவளுக்குள்ள அதிகமா வர்றதுக்கு காரணம் இந்த சூழல் தான், இந்த பள்ளிக்கூட சூழல் தான்.
nivetha மாதிரி நிறைய பேர் இப்போ இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்கும், நம்ம போய் ஸ்கூலில் க படிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு என்ன மாதிரியான விழிப்புணர்வு தேவைப்படும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க?
அதான் எல்லாருக்குமே என்ன நினைப்பாங்கனாக்கா, நம்ம ஸ்கூல் டிஸ்கண்டினியூ திருநங்கைனாலுமே வீட்டுல இருந்து வெளியில வந்தவங்கள தான் இருப்பாங்க. அப்படி வந்த பிள்ளைங்களுக்கு டிஸ்கண்டினியூ பண்ணி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இல்ல ஒரு அஞ்சு வருஷம் அந்த மாதிரி இருப்பாங்க. ஏஜ் எல்லாம் யோசிப்பாங்க, இந்த வயசுல நான் படிக்க முடியுமான்ற தயக்கம் அவங்களுக்குள்ள இருக்கும். ஆனா நீங்க வயசை பத்தியோ இல்ல கல்வி கட்டணத்தை பத்தியோ, நான் நமக்கு நம்ம போய் அப்ரோச் பண்ணா சீட் கொடுப்பாங்களான்ற எந்த தயக்கமும் உங்க யாருக்குமே தேவையே இல்லை. இன்னைக்கு எல்லாத்துக்குமே தயாரா இருக்கு இந்த தமிழக அரசும் பள்ளி கல்வித்துறையும். அதனால திருநங்கை பிள்ளைங்க யாரா இருந்தாலுமே முன்னுக்கு வாங்க, உங்களுக்கு எல்லா விஷயமும் பண்ணி கொடுக்க தயாரா இருக்காங்க.
இப்போ இளம் திருநங்கைகளுக்கு கல்வி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க?
நம்ம மாநில அரசா இருக்கட்டும் மத்திய அரசா இருக்கட்டும், இப்ப இது நாள் வரைக்கும் திருநங்கைகளுக்குன்னு தனி சட்டங்கள் எதுவுமே கிடையாது.
இந்த வருடமும் பார்த்தோன்னா நீட்லேயுமே nivetha மட்டும் தான் எழுதியிருக்கிறாங்க. டுவெல்த்து பாஸ் பண்ணதும் பார்த்தோன்னா nivetha ஒருத்தவங்க தான்.
ஆமா, இல்லாம இருந்தது. ஆனா இப்ப சமீப காலங்களுக்கு சமீப நாட்களுக்கு முன்னாடி வந்து மாநில அரசுலயும் வந்து திருநங்கைகளுக்காக ஒரு பில் பாஸ் பண்ணிருக்காங்க. இங்க மத்திய அரசுலயும் பில் பாஸ் பண்ணிருக்காங்க. மாநில அரசும் ஒரு பாலிசி டிராஃப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் திருநங்கைகளுக்கான சில முக்கிய வரைவுகள் வந்து வெளியிடறதுக்காக இருக்கிறாங்க. அதனால திருநங்கை பிள்ளைங்களுக்கு வந்து கல்வி மட்டுமே அவங்களோட வாழ்நாள்ல இதுக்கப்புறம் மிகப்பெரிய ஆயுதமா இருக்க போதுன்றதை நான் வந்து இங்க பகிரங்கமா தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அந்த பெக்கிங்கோ இல்ல வேற ஏதாவது தொழில்கள் வந்து வேற வழி இல்லாம அவங்க பண்ண விஷயங்கள். ஆனா இதுக்கப்புறம் வந்து ஒரு பாலிசி, ஒரு பில்லு, அவங்களுக்கான தனி ரைட்ஸ், அவங்களுக்கான தனி கமிஷன் இப்படின்னு எல்லாமே வந்துட்டாக்கா அவங்களுக்கு கல்வி இருந்தால் மட்டுமே இதுக்கப்புறம் அவங்களால சர்வை பண்ண முடியும். சோ கல்வி மிகப்பெரிய ஆயுதம். கல்வியால மட்டுமே எல்லாருமே நம்ம ஃபேஸ் பண்ண முடியும்ன்றத எல்லாரும் நினைவுல வச்சுட்டு எல்லாரும் படிக்க வரணும்னு நான் எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த வருஷம் ஒரே ஒரு nivetha தான் பார்ட்டிசிபேட் பண்ணா. அதனால யாருக்கு எந்த தயக்கம் இருந்தாலும் எந்த தயக்கம் எல்லா தயக்கத்தையும் விட்டுட்டு முன்னுக்கு வாங்க. ஏஜை பத்தி கவலைப்படாதீங்க, ஃபீஸை பத்தி கவலைப்படாதீங்க, அட்மிஷன் பத்தி கவலைப்படாதீங்க, முன்னுக்கு வாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூல்ல போய் நீங்க அப்ரோச் பண்ணுங்க. அப்படி இல்லையா இங்க நாங்க இருக்கிறோம், எங்களை மாதிரி ஆட்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க, நாங்களும் கைட் பண்றோம். உங்களுக்கான எல்லா விஷயமும் பண்ணி கொடுக்க நாங்களும் தயாரா இருக்கிறோம், அரசும் தயாரா இருக்காங்க. இருந்தாலுமே கூட வந்து அரசு கிட்ட ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை இருக்கு. இன்னைக்கு இந்த மாதிரி ஒருத்தவங்க மட்டும் தான் இந்த மாதிரி பங்கு பெறுறாங்க அப்படின்றதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கல்வி வேலை வாய்ப்புல திருநங்கைகளுக்குன்னு தனி இடஒதுக்கீடு கிடையாது. அது ஒண்ணுதான் வந்து முக்கியமான காரணம். கல்வி வேலை வாய்ப்புல திருநங்கைகளுக்கு இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு இருந்துட்டாக்கா, ஓ நமக்கு இடஒதுக்கீடு இருக்கு, நம்ம படிக்கலான்ற தைரியமா முன்னுக்கு வருவாங்க. அது இல்லாததால போராடி தானே வாங்கணும், நம்ம போய் போராடினா நமக்காக கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு தயக்கம் எல்லாருக்குள்ளேயே இருக்கும். அதனால இந்த தமிழக அரசுக்கு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்னன்னாக்கா, கல்வி வேலை வாய்ப்புல எங்களுக்கான தனி இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு கொடுங்க, ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் கொடுங்கன்றதை இந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுக்கிறேன்.
nivetha மாதிரியான இளம் திருநங்கைகள் வந்து படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசையோடு இருக்கிறாங்க. இப்போ பொது வெளியில அவங்களுக்கு சவால்கள் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் அவங்க சமாளிக்க வேண்டியது இருக்கு இந்த காலகட்டத்தில்?
இந்த காலகட்டத்துல அந்த மாதிரி ஒன்றும் பெருசா இப்ப இருக்கிற டைமுக்கு அந்த மாதிரி ஒன்றும் பெருசா இருக்காது. அவங்க இன்ட்ரெஸ்டோட அவங்க முன்னாடி வந்தாலுமே போதுமானது.
சரி, நன்றி.